வருமானம் தரக்கூடிய துறைகளாக எதுவும் இல்லாத ஒரு நிலையில் இலங்கையின் பொருளாதாரம் ஒரு வீழ்ந்த நிலையிலே காணப்படுகிறது. ஆகவே இலங்கை தான் ஐஎம்எஃப்டமோ பாரிஸ் கிளப்பிடமோ அல்லது உலக வங்கியிடமோ ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்கிடமோ பெற்ற கடன்களை மீளளிப்பதானால், அவர்கள் அந்த கடனுக்கான வட்டிகளை கட்டுவதானால், நாடுகளிடம் பெற்ற கடன்களுக்கான வட்டிகளையும் கடனையும் கட்டுவதானால் அவர்களுக்கு அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி இலங்கையிலே கைத்தொழில் துறையிலே பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படவில்லை. ஆடை தொழிலும் இலங்கையினுடைய வரலாற்றிலே மெல்ல மெல்ல வீழ்ச்சி கண்டு கொண்டு போகிறது. இந்த சிந்தனையும் எண்ணங்களும் சிங்கள மக்களிடமும் சிங்கள மத குருமார்களிடமும் சிங்கள பௌத்த குருமார்களிடமும் எவ்வாறு வரும் என்று எங்களால் சொல்ல முடியாது. ஏனென்றால் இன்னும் அவர்கள் அந்த பௌத்த இதிகாச சிந்தனைகளுக்குள்ளேயே நின்று இந்த இனப்பிரச்சனையை பார்க்கின்றார்கள். புத்தாண்டு வாழ்த்துக்கள். பிறந்திருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரோக்கியமுள்ள இன ஒற்றுமையோடு கூடிய இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கான தேசிய பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கான நீண்ட காலமாக புரையோடி போயிருக்கிற தமிழர்களுடைய இலக்கினை அவர்கள் அடைவதற்கும் அவர்களுடைய லட்சிய கனவுகள் நிறைவேறுவதற்கும் இந்த ஆண்டு ஒரு புதிய அத்தியாயத்தை தொடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு இந்த ஆண்டுக்குள் நாங்கள் காலடி எடுத்து வைக்கிறோம். மிக முக்கியமாக இலங்கை நாட்டிலே இப்பொழுது வருமானம் தரக்கூடிய துறைகளாக எதுவும் இல்லாத ஒரு நிலையில் இலங்கையின் பொருளாதாரம் ஒரு வீழ்ந்த நிலையிலே காணப்படுகிறது. குறிப்பாக இலங்கையினுடைய பெருந்தோட்ட பொருளாதாரங்கள் பெரிய அளவில் இலங்கைக்கான அந்நிய செலாவணியை பெற்றுத்தரக்கூடிய வகையிலே இல்லை. ஆக சுற்றுலா பயணிகளுடைய வருகையை மட்டும்தான் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். அதுவும் கூட பல வகையான குறைகள் குற்றங்களோடு நடைபெற்று கொண்டாலும் இலங்கையினுடைய வருமானத்தில் ஒரு பெரிய பங்கை இப்பொழுது சுற்றுலாத்துறை மட்டும்தான் வகிக்கின்றது. ஆகவே இலங்கை தான் ஐஎம்எஃப்டமோ பாரிஸ் கிளப்பிடமோ அல்லது உலக வங்கியிடமோ ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்கிடமோ பெற்ற கடன்களை மீளளிப்பதானால், அவர்கள் அந்த கடனுக்கான வட்டிகளை கட்டுவதானால், நாடுகளிடம் பெற்ற கடன்களுக்கான வட்டிகளையும் கடனையும் கட்டுவதானால் அவர்களுக்கு அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி உள்நாட்டுக்கான உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். உள்நாட்டிலே இருக்கின்ற உற்பத்திகளை அதிகரிக்கக்கூடிய உடனடி வழிமுறைகள் இல்லை. இம்முறை நெல் உற்பத்தி கூட இலங்கையில் வீழ்ச்சியை கண்டிருக்கிறது. கடும் மழை காரணமாக நெல் உற்பத்தியிலே கடுமையான நோய் தாக்கம் விவசாயிகளை கடுமையாக பாதித்திருக்கிறது. ஆனால் இவற்றை கடந்து அடுத்த விவசாய செய்கைகளும் விவசாயிகளை பொறுத்தவரை ஒரு பின்னடைவை கொடுத்திருக்கிறது. இவற்றையெல்லாம் தாண்டி இங்கிருக்கிறவர்கள் முன்னேறுவதென்பது மிகப்பெரிய பிரியத்தனமாக உண்டு. இலங்கையிலே கைத்தொழில் துறையிலே பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படவில்லை. ஆடை தொழிலும் இலங்கையினுடைய வரலாற்றிலே மெல்ல மெல்ல வீழ்ச்சி கண்டு கொண்டு போகிறது. ஏனைய தொழிற்சாலைகளை இயக்குவதில் அரசாங்கத்துக்கான நிதி பற்றாக்குறை உண்டு. இவ்வாறான பல விடயங்கள் அரசினுடைய பொருளாதார உயர்நிலையை கேள்விக்குட்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில் இலங்கை அரசு ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு, இந்த நாட்டில் இருக்கின்ற இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு தெளிவான எண்ணத்தையும் சிந்தனையை, கிளீன் sri lanka என்பது போல ஒரு கிளீன் பிரச்சனைக்கான கிளீன் திட்டத்தை அவர்கள் கொண்டு வருவார்களே ஆனால், உலகமெல்லாம் வாழுகின்ற தமிழர்களுடைய நிதியுதவியோடு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கான ஒரு புதிய அபிவிருத்தி நிலைகளை உருவாக்க அரசாங்கம் தயாரானால் அந்த அபிவிருத்தி என்பது இலங்கையின் பொருளாதாரத்திலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும், அந்நிய செலாவணியை பெற்றுத்தரும். இங்கு இருக்கின்ற பல தொழிற்சாலைகள், குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற வாழைச்சேனை காகித தொழிற்சாலை, முல்லைத்தீவிலே உள்ள ஒட்டி சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை, கிளிநொச்சியில் இருக்கின்ற ரசாயன தொழிற்சாலை, கிளிநொச்சியில் இருக்கின்ற குறிஞ்சாத்தீவு உப்பளம், யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை சீமேந்து தொழிற்சாலை, இவ்வாறான பல தொழிற்சாலைகள் இன்னும் இயங்க முடியாமல் உண்டு. அதனை விட பல சிறு சிறு கைத்தொழில்களாக இருந்த கண்ணாடி தொழிற்சாலைகள் அல்லது ரால் கம்பெனிகள் என்பதெல்லாம் மூடப்பட்ட நிலையில் உண்டு. இவற்றை செய்வதற்கான தகுதி நிலைகளை அல்லது பணபலங்களை புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற பல அமைப்புகள் அல்லது தமிழர்கள் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கவர்ந்து வரவழைத்து அவர்களுக்கூடாக இதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ளுமானால் அது இந்த நாட்டுக்கான பொருளாதாரத்தினால் ஒரு வெளிப்பாய்ச்சலை கொடுக்கும், ஒரு பெரிய நிதி பாய்ச்சலை அது தரும். அந்த வெளிப்பாய்ச்சல் உள்வருகின்ற நிதி பாய்ச்சலை அதிகரிக்க வேண்டும் என்றால் அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டிய உடனடி நடவடிக்கை என்ன விடயங்கள் இருந்தாலும் இந்த நாட்டிலே ஊறிப்போய் இருக்கின்ற எண்பது ஆண்டுகளாக கிடப்பிலே இருக்கின்ற இனப்பிரச்சனைக்கு இதய சுத்தியோடு ஒரு பிரச்சனை தீர்வை அடையாளம் கண் காண்பார்களானால், அதிலும் இப்பொழுது இருக்கிற பெரும்பான்மை பலத்தோடு இருக்கிற இந்த அரசு அந்த அடையாளத்தை காணுமானால் அது மிகப்பெரிய மாற்றத்தை இலங்கைக்கு கொடுக்கும். ஆனால் அந்த சிந்தனையும் எண்ணங்களும் சிங்கள மக்களிடமும் சிங்கள மத குருமார்களிடமும் சிங்கள பௌத்த குருமார்களிடமும் எவ்வாறு வரும் என்று எங்களால் சொல்ல முடியாது. ஏனென்றால் இன்னும் அவர்கள் அந்த பௌத்த இதிகாச சிந்தனைகளுக்குள்ளேயே நின்று இந்த இனப்பிரச்சனையை பார்க்கின்றார்கள். அதுக்கு வெளியிலே வந்து சிந்திக்கின்ற எண்ணங்களை அவர்கள் கொண்டிருக்கவில்லை. தமிழர்களுடைய பிரதேசங்களில் அவர்களுக்கான நிதி அதிகாரம், காணி அதிகாரம், போலீஸ் அதிகாரம் வழங்கப்பட்டு அவர்கள் இந்த நாட்டுக்குள்ளே ஒரு சுயாட்சியுள்ள சமூகமாக மாறுகின்ற பொழுது அது இலங்கையின் பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய பாய்ச்சலை கொடுக்கும். அந்த பாய்ச்சலை, அந்த நிதியினுடைய பலத்தை, அந்த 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 அது கிடைக்க போகின்ற வாய்ப்பை இன்று இருக்கின்ற இலங்கையினுடைய தலைவர்கள் பயன்படுத்துவார்கள். ஆனால் அது அவர்களுக்கான மிகப்பெரிய வரப்பிரசாதமாக மாறும். இந்த சிந்தனையும் பரந்த எண்ணமும் கூருணர்வும் இப்பொழுது இருக்கிற சிங்கள தலைவரிடம் வருமானால் அதற்காக நாங்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். அவர்களுக்கு என்ன வழியிலே அந்த வழிகளை காட்ட முடியுமோ அதற்கான சிந்தனைகளை கொடுக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் இன்னும் அந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் இப்பொழுது இருக்கிற அரசிடமும் இல்லை என்பது போலதான் எங்களுக்கு தென்படுகிறது. குறிப்பாக பொறுத்திருந்து இந்த விடயத்தை கையாள்வதற்கான முழு எண்ணங்களையும் கொண்டிருக்கிறோம். திறந்த மனதோடு சமாதானம் பேசி இந்த இலங்கையிலே புரையோடி போயிருக்கிற தமிழர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண எங்களுடைய சமாதான கதவுகள் இப்பொழுதும் திறந்திருக்கிறது. அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அரசு தயாரானால் அது இன்னும் சரியான பாதையில் கொண்டு செல்லப்படும். அதற்காக நாங்கள் முழு ஒத்துழைப்பை வழங்க காத்திருக்கிறோம்.